அன்பின் உள்ளங்களே, நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு உண்மை, நாம அத்தனை பேரும் அடிமையின் பிள்ளைகள் கிடையாது, உரிமையின் பிள்ளைகள். அதை இன்னைக்கு மொத வாசகத்துல பவுல் அப்போஸ்தலன் ரொம்ப தெளிவாக இப்படி சொல்றாரு. ஆபிரகாமுக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். ஒன்று அடிமையின் புதல்வன், இரண்டாவது உரிமை பேறான புதல்வன். இந்த உரிமை பேறான புதல்வர்களின் வாரிசாக நாம் அத்தனை பேரும் கருதப்படுகின்றோம். உரிமை பேரின் புதல்வன் அப்படி என்று சொன்னால் ஆசிரின் புதல்வன் அப்படி என்று அர்த்தமாகும். ஆசிரின் புதல்வன் என்று சொல்லுகின்ற பொழுது நம் ஆண்டவராகிய கடவுளினுடைய ஆசிர் பெற்ற புதல்வன், புதல்வர்கள், புதல்வியர்கள் அப்படி என்று அர்த்தமாகும். ஆக மொத்தத்தில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஆண்டவராகிய கடவுளினுடைய உரிமையை பெற்றுக்கொண்ட புதல்வர்களும் புதல்வியர்களும் ஆவோம். அப்போ நீங்களும் நானும் கடவுளினுடைய உரிமை பிள்ளைகள். உரிமை பிள்ளைகள் அப்படின்னு சொன்னா நமக்கு கடவுள்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கிறது. அவரை அப்பா தகப்பனே என்று நாம் உரிமையோடு அழைக்கின்ற பொழுது, என்னுடைய நண்பனே அப்படின்னு சொல்லி உரிமையோடு அழைக்கின்ற பொழுது, என்னுடைய சகோதரனே அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய கடவுளை நாம் உரிமையோடு அழைக்கின்ற பொழுது, அவர் நம்ம கிட்ட இருந்து ஒரு காரியம் எதிர்பார்ப்பார். நாம உரிமையோடு அவர்கிட்ட நமக்கான தேவைகளை கேட்கிறோம். அப்பா என்கின்ற முறையில அவர்கிட்ட சில காரியங்களை கேட்கின்றோம். நண்பன் என்கின்ற முறையில சில காரியங்களை கேட்கிறோம். சகோதர சகோதரி அப்படி என்கின்ற முறையில நாம சில காரியங்களை கேட்கிறோம். இப்படி கேட்கின்ற வேளையில அவர் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருவதற்கு முன்னதாக நம்ம கிட்ட ஒரு காரியம் எதிர்பார்ப்பார் அப்படின்னா அது என்னவாக இருக்கும்? அதற்கான பதில இன்னைக்கு நற்செய்தியில இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துறாரு. அவர் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில் தீமையான பக்கங்களில் இருந்து நாம் மனம் மாறுவதாகும். நம்முடைய கடந்த காலத்தை நாம் திரும்பி பார்த்தால் நம்முடைய கடந்த காலம் சமயங்களில் தப்பானதாக இருக்கக்கூடும்.
ஏன் சமயங்களில் இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிற வேளையிலேயே எத்தனையோ பேர் உங்களது நிகழ்காலமே தப்பானது அப்படின்னு உணர்றீங்க இல்லையா? உங்களது போதை பழக்கம், பொய் சொல்லுகின்ற பழக்கம், அடுத்தவரை சாடுகின்ற பழக்கம், காசிப் பண்ணுகின்ற பழக்கம், இப்படி எத்தனையோ அடுக்கிக்கிட்டு போகலாம். இவையெல்லாம் கடந்த காலத்தில் உங்களது வாழ்க்கையில் இருந்திருந்தால் அல்லது நிகழ்காலத்திலும் அவை உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் ஆண்டவராகிய கடவுள் சொல்லுகிறார், உரிமை பேரின் மக்கள் அப்படின்னு நீங்க கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தால் மாத்திரம் போதாது. என்கிட்ட கேட்டால், உரிமையோடு கேட்டால் நான் எல்லாம் தருவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பினால் மாத்திரம் போதாது. நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன், இந்த தீமையின் காரியங்களை எல்லாம் உங்களது வாழ்க்கையிலிருந்து அகற்றிவிட்டு மனமாற்றத்தோடு என் அண்டை வாருங்கள். அப்படி ஆண்டவராகிய கடவுள் நம்முடைய தகப்பனாக, நம்முடைய நண்பனாக, நம்முடைய சகோதரனாக, சகோதரியாக நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற பொழுது நாமும் அதற்கேற்றபடி நடப்போமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் ஆசிரும் அருளும் நிறைவாக கொடுக்கப்படும். நாம் அவற்றை நிறைவாக பெற்றுக்கொண்டு வாழ்விலே மகிழ்வென்னும் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக் கொள்ளலாம். ஆமென்.